போமே மொத்தமா நக்கின்னு அது மாதிரி போயிட போகுது.
ஐயோ சொல்லி சொல்லி தான்டா கடைசி வரையும் பண்ணிட்டீங்க நண்பனை. ஏன் எஸ்எஸ் அண்ணே?
ம். சரி, நீ சுத்து சுத்துவியா மாட்டியா?
புண் புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்களடா.
சுத்த மாட்டேன்.
ம்?
சுத்துங்க ஜி, கிடைக்கும் ஜி. ஃபர்ஸ்ட் பத்து. ஜி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் போடாதீங்க ஜி.
என்ன அதுக்குள்ளயும் அப்படியே சுத்துற?
பொட்டி இறங்க விடுங்க, பொட்டி இறங்க விடுங்க ஜி.
ஐம்பது முடிஞ்சுச்சா? போடு போடு. காட்டுன கொஞ்சம் நாற்பதே கிடைச்சுச்சான்.
கேரக்டர் மாத்துங்க ஜி, கேரக்டர் மாத்துங்க ஜி.
எதுவுமே பண்ணல, உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னீங்க. அப்புறம் இங்க வந்துகிட்டு இத்தனை ட்ரிக்ஸ சொல்றீங்க.
ஏனே நடிப்பாருண்ணே, நடிப்பாரு.
ஜி கேரக்டர் மாத்த சொன்னா
ஆ, அப்ப எங்கள்ட்ட கூட பொய் சொல்றீங்களா?
ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதோடைய வெப்பன்ஸ்லாம் ஸ்கின் எல்லாம் எடுத்து விட்டுட்டு தானே பண்ணுவாங்க.
விக்டர் விக்டர் அதெல்லாம் இல்ல, விக்டரை விக்டரை போட்டு குத்துங்க ஜி.
அதெல்லாம் சுத்துவாங்க.
என்ன ஒரு லெஜெண்ட் கூட கிடைக்கல இன்னும்?
ஆவா
பாப்பா தம்பிக்கு.
எத்தனை சுத்தி இருக்க? நூறுக்கு மேல போயிட்டு இருக்கு, ஒன்னத்தையும் காணோம்.
நீங்க சுத்துற சவுண்டே கேட்க மாட்டேங்குதே.
அண்ணே நான் பண்றேன் அண்ணே.
உடனே எங்கிட்ட சுத்துறேன்னு சொல்லிட்டு பிராடு விட்டுக்கிட்டு அங்கிட்டு கம்முன்னு இருக்கியா?
அண்ணே, நான் இருக்கேன், நான் வீட்டுல தான் இருக்கேன் சார்.
அப்படியா?
பத்து பத்தா சுத்திக்கிட்டு இருக்கேன்டா. டாக்டர் பத்தி சொன்ன ட்ரிக்ஸ் எல்லாம் தான்டா, எதுவுமே அனிமேஷன் போடாம
ம்.
சுத்துறாங்க. ஆனா எதுவுமே இதுற மாட்டுறாங்க.
உங்களுக்கு
தமிழ்ஜி ஒரு பத்து பத்தா ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் ஜி. ஒரு பத்து பத்தா
பத்து பத்தா சுத்துங்க ஜி, ஒண்ணு ஒண்ணா சுத்தாங்க.
இல்ல ஜி, ஒண்ணு ஒண்ணா ஒரு பத்து சுத்துறேன். ஒண்ணு ரெண்டு மூணு. ஐயய்யா நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து சுற்றி இருக்கேன்.
தலை இரநூத்தி எழுபது வச்சிருக்கானே இன்னும்.
இப்போ பத்து பத்தா சுற்றுறோம்.
ஒண்ணு கிடைச்சிச்சு போலயே.
என்ன அது என்னஜி கருமஞ்சி
எதுவுமே
ஜி கிடைக்காது போலே ஜி. கிருஷ்ண நண்பா, உனக்கு கம்பெனிக்கு நான் இருக்கேன் நண்பா.
நீங்க வாங்கிட்டு என்ன ஜி?
எதுவுமே கிடைக்கல. அண்ணே சூசனே பாய்ண்ணே. நான் காலைல டியூட்டி.
ஆ பாய் பாய்.
பாய் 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 பாய்.
இன்னும் எவ்வளவு வச்சிருக்கீங்க? இரநூறு வச்சிருக்கீங்களா? சுத்துங்க எல்லாத்தையும் வச்சு என்ன பாருங்க.
லாஸ்ட் ஒண்ணு இருந்தாலும் வரும். சுத்து.
சுத்து. நேத்து
கால்ட்ட முடிச்சு கிளாசியர் வந்துச்சுன்னா எனக்கு அஞ்சே காலுக்கு கால் பண்றான் ஜீவன்.
நேத்து அப்படித்தானே ஆக்கிட்டீங்க அவரை.
அஞ்சே காலுக்கு கால் பண்ணி அஞ்சரைக்கே சுத்தணும்.
எனக்கு வேற ஃபோன் பண்ணாரு, அஞ்சரை இருக்கும்.
ஐயோ.
இதுல இதுல பத்திரிகை மட்டும் தான் அடிக்கல, உங்களுக்கு போஸ்ட் மட்டும் தான் ஒட்டல. செத்து செத்து போன குரூப்ல எல்லாம் போட்ட போட்டு
இப்ப எத்தனை சுத்தி இருக்க?
வச்சு என்ன பண்ண போறீங்க
கரைஞ்சிட்டேன் பாருங்க. அதான் கரைஞ்சிட்டேன் டக்குன்ட்டு. ஆ நம்மளோட சொத்துக்கள்லாம் கரைஞ்சுக்கிட்டு இருக்கே.
ஜி? கண்ணு கண்ணை எடுத்துட்டு சுத்துங்க ஜி. எடுங்க ஜி, கண்ணு எடுங்க ஜி. ஏகேஎம் கையில போடுங்க. ஏகேஎம் ஸ்கின் எடுங்க, எடுங்க ஜி. நான் இருக்கிறப்ப எப்படி ஸ்கின் பாப்பா, அது சொல்றேன். சுத்துங்க, ஸ்கிப் பண்ணாம சுத்துங்க.
எல்லாத்துக்கும் ஒரு மூஞ்சி வேணும்டா. அந்த மூஞ்சி ஒரு ஆள்கிட்ட தான் இருக்கு. ஒரு ஆள்கிட்ட தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. மனசு வலிக்குது.